சின்னஞ்செறிய குடிலே கண்ணிமறை மடியே குழந்தையிருக்க குடிலே கண்ணிமறை மடியே இருக்கே கொஞ்சம் பாரு குழந்தை சத்தொங்க தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தொங்க தாளாட்டு பாட்டு பாடிடு கூடல கொஞ்சம் பாரு കുളന്തസത്തോ കേട്ട് പാട്ട് പാടി ചെറിയ കുടുവിലേ കണ്ണിമേരി കൊളുതിലെ പണിപൊളയും മിരവിലെ പാർത്തോവും കൊളുതിലെ കുളനേസ് പിറന്നിരുകാറ് കുളന്ദസത്തോ കേള് താളാട്ട് പാട്ട് പാടി குடிலை கொஞ்சம் பாரு குழந்தை சத்தோம் பாட்டு பாடிடு கொஞ்சம் பாட்டு பாடிடு காத்திருந்த வேளையும் காரை நிலையில் வந்தது காத்திருந்த வேலையும் காரின்ளில் வந்தது குழந்தை பிறந்திருக்காரே குடிலே கொஞ்சம் பாரு குழந்தை சத்தோம் கேளு தாளாட்டு பாட்டு குடில கொஞ்சோம்பு குலதை சத்தோம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடிலே கொஞ்சம் குழந்தை சத்தோம் கேளுட்டு பாட்டு பாடிடு மகளியின் குளிரிலே மாமரியின் மடிப்பிலே மாவழியின் குளிரிலே மாமரியின் மடிப்பிலே குழந்தை பிறந்திருக்காரே குடிலே கொஞ்சம் பாலு குலதை சத்தோம்